கைகொலியே.
தமிழ்நாடு என்றால் இலக்காரமா?
தமிழ்நாடு என்றால் இலக்காரமா?
அடாவடி ஆளுநரே.
கொஞ்சம் தள்ளி. தமிழ்நாடு.
தமிழ்தாய் வாழ்த்தென்றால் கசக்குதா கசக்குதா?
தமிழ் தாய் வாழ்த்து என்றால் கசக்குமா கசக்குமா?
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
தமிழன் தமிழ்நாட்டையும் தமிழ்தாய் வாழ்த்தையும் அவமதித்த ஆளுநரே.
தமிழ்நாட்டிற்கு அவமதித்த ஆளுநரே.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
எதிர்க்கின்றோம் எதிர்க்கின்றோம்
எதிர்க்கின்றோம் எதிர்க்கின்றோம்.
ஆளுநரின் அடாவடித்தனத்தை
ஆளுநரின் அடாவடி தனத்தை
எதிர்க்கின்றோம் எதிர்க்கின்றோம்
எதிர்க்கின்றோம் எதிர்க்கின்றோம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
ஆளுநரை தமிழ்நாட்டை விட்டு
ஆளுநரை தமிழ்நாடு விட்டு
ஓட ஓட விரட்டுவோம். கெட் அவுட் ரவியே.
கெட் அவுட் ரவியே.
கெட் அவுட் ரவியே.
கெட் அவுட் ரவியே.
நிராகரிப்போம் நிராகரிப்போம்
நிராகரிப்போம் நிராகரிப்போம்.
பாஜகவின் கள்ள கூட்டணி.
பாஜகவின் கள்ள கூட்டணி.
பாஜகவின் கள்ள கூட்டணி.
பாஜகவின் கள்ள கூட்டணி.
அதிமுகவை நிராகரிப்போம்.
அதிமுகவை நிராகரிப்போம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
பாஜகவை விரட்டி அடிப்போம்.
பாஜகவை விரட்டி அடிப்போம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
ஆர்எஸ்எஸ் கூட்டத்தை
ஆர்எஸ்எஸ் கூட்டத்தை
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
அதிமுகவை விரட்டி அடிப்போம்.
அதிமுகவை விரட்டி அடிப்போம்.
வெல்லட்டும் ஜனநாயகம்.
வெல்லட்டும் ஜனநாயகம்.
வெல்லட்டும் ஜனநாயகம்.
வெல்லட்டும் ஜனநாயகம்.
வெல்லட்டும் திமுகவின் போராட்டம், வெல்லட்டும்
வெல்லட்டும் போராட்டம், வெல்லாட்டம்.
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
அத்துமீறும் ஆளுநரை
அத்துமீறும் ஆளுநரை
கண்டிக்கின்ற ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்ற ஆர்ப்பாட்டம்.
அதிமுக பாஜகவின்
அதிமுக பாஜகவின்
திருட்டு கூட்டணியை கண்டித்து
கண்டித்து
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்
ஆளுநரின் அத்துமீறலை கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் தந்தை பெரியாரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ் டாக்டர் கலைஞரின் புகழ் தலைவர் தளபதியின் புகழ் தலைவர் தளபதியின் புகழ்.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம். ஓங்குக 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 ஓங்குக.